வணக்கம், என் பேர் நர்மதா. நான் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட். நான் இப்போது டிஎன்பிஎஸ்சிக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்க ஒரு ஆஸ்பிரண்ட். கடந்த ரெண்டு வருஷமாக வந்து நான் டிஎன்பிஎஸ்சிக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே சென்னை ஐஏஎஸ் அகாடமியில் தான் வந்து நான் ஜாயின் பண்ணேன். June or July two thousand எயிட்டீனில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். Group two and group one எல்லா எக்ஸாம்ஸுமே அட்டன் பண்ணேன். பட் சில ஃப ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் அப்படிங்கிறதுனால என்னால் அதெல்லாம் இப்போ கிளியர் பண்ண முடியல. இப்போ குரூப் ஃபோர் கிளியர் பண்ணியிருக்கேன். என்னோடய overall ranking thousand eight forty nine and என்னோடய community ranking seven seventy six. So இங்கே இப்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் நான் ப கடந்து வந்த இந்த பாதையை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் சில பேரால் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ண முடியும். சில பேருக்கு வந்து ஒன் ஆர் டூ அட்டம்ப்ட்ஸ் வந்து எடுக்கும். ஸோ பேஷன்ஸ் வந்து இங்கே ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் இந்த இடத்துல வந்து நான் நிறைய பேருக்கு thank பண்ண ஆசைப்பட்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய ஃபேமிலிக்கு, எங்கள் அப்பா அம்மா எந்த ஒரு சோஷியல் ப்ரெஷரும் என் மேலே கொடுக்காம ஸோ எனக்கு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க படிக்கிறதுக்கு. ஸோ அப்பா அம்மா அக்கா எல்லாருக்கும் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்க ஆசைப்பட்றேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஃபீல்டில் உங்களுக்கு அமையிற ஃப்ரெண்ட்ஸ் ஆர் கோ ஆஸ்பிரண்ட்ஸ்னு சொல்லலாம். அவங்க வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். Because நீங்கள் லைக் மைண்டட் பீப்புளோட நீங்கள் பழக ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வேவ்லென்த் செட் ஆகும். நீங்கள் படிப்பை பற்றியே நிறைய டிஸ்கஸ் பண்ண முடியும். நீங்கள் ஒரு விஷயத்தை இன்புட் அவங்களுக்கு கொடுக்கலாம் அண்ட் இன்புட்டை வந்து அவங்கக்கிட்டேருந்து எடுக்கலாம். ஸோ இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் கிவ் அண்ட் டேக்குன்றது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அமைஞ்ச ஒரு கோ ஆஸ்பிரண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்க ஆசைப்பட்றேன். அண்ட் தேர்ட் பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட், நான் படித்த அகாடமி, நான் சென்னை ஐஏஎஸ் அகாடமியில் தான் வந்து படித்தேன். ஸோ இங்கே அகாடமி சைடில் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் ப அட்மின் சைட்லேயும் சரி, டீச்சிங் ஃபேக்கல்ட்டிஸும் சரி, ரெண்டு பேருமே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. டீச்சிங் ஃபேக்கல்ட்டிஸை பேரை மென்ஷன் பண்ணி சொல்லணுன்னா ராம்குமார் சார் ஆகட்டும், எழில்காந்தி சார் ஆகட்டும், அதுக்கப்புறமா பாலிட்டி எடுத்த வெங்கடேஷ் சார் ஆகட்டும், ராஜா சார் ஆகட்டும், சுரேஷ் சார். ஸோ நிறைய டீச்சிங் ஃபேக்கல்ட்டிஸ் வந்து அவங்களுடைய இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்ஸில் எங்களுக்கு பெஸ்ட்டு சப்போர்ட் அண்ட் கோஆப்ரேஷனை கொடுத்துருக்காங்க. டீச்சிங்குன்றதை தாண்டி ஒவ்வொரு கிளாஸ்லேயுமே வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு இன்ட்ரோ கிளா கிளாஸஸில் மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் காலேஜஸ்க்கு அதுக்கப்புறமா ஒரு மோட்டிவேஷன் லெக்சர்ஸு, இன்ஸ்பைரிங்கான லெக்சர்ஸை வந்து இந்த இடத்துல எங்களால் கேட்க முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு என்வாயர்மெண்ட் அமைச்சு கொடுத்த அகாடமிக்கு நன்றி. அதுக்கப்புறமா நம்ம இண்டிவிஜுவலாக ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்ப நம்மளுக்கான ஒரு டெஸ்ட் ஷெட்யூல்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒரு நோட்டு நோட்ஸ் எடுக்கிற மெத்தடாக இருக்கட்டும், ஒரு இண்டிவிஜுவலாக நம்ம வந்து எப்படி எடுக்கிறோமோ அதை பொறுத்து நம்மளோட வெற்றி வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் கிட்ட கிட்ட போகும். அண்ட் சென்னை ஐஏஎஸ் அகாடமியோட இன்ஸ்டியூட்டோட அட்மின்க்கு நான் இப்போ வந்து thanks சொல்லணும்.
Director sir Gopinath sir, because இங்கே டெஸ்ட்டு கிளாஸஸ் இல்லாத டைம்லேயும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு எல்லாருமே சேர்ந்து இங்கே படிக்கிறதுக்கான என்வாயர்மெண்ட் எங்களுக்கு இங்கே கிடச்சிது. ஸோ நிறைய குரூப்பாக டிஸ்கஸ் பண்ண முடிஞ்சுது. ஸோ இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்ததுக்கு அகாடமிக்கும் நன்றி. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி புது வருஷம், நிறைய எக்ஸாம்ஸ் வந்து அப்கமிங் வந்துக்கிட்டே இருக்குது. So T N P S C and competitive exam aspirants அங்கே உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து all the best. Two thousand twenty year வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இயராக எல்லாருக்கும் அமைய வாழ்த்துக்கள். Thank you.